ஹலோ மக்களே, நம்மளோட மகாநதி சீரியலில் வந்து நடிக்கிறாங்க இல்லையா விஜயும் தாத்தாவும் ஏதோ பேசிகிட்டு இருக்காங்க. என்ன பேசிகிட்டு இருக்காங்க அப்படின்னு தெரில. ஆனால் டேக்கில் தான் பேசிகிட்டு இருக்காங்க. அதை ஒரு ஃபோட்டோவாக எடுத்திருக்காங்க. என்ன பேசிகிட்டு இருக்காங்க அப்படின்னு தெரில. தாத்தா வந்து ரொம்ப சீரியஸாக பேசிகிட்டு இருக்காரு. விஜய் வந்து ஷாக்கிங்காக பார்த்துக்கிட்டு இருக்காரு, என்ன தாத்தா அப்படின்னு சொல்லிட்டு. வீடியோ காலிங்கில் யார்கிட்ட பேசுகிறாங்க அப்படின்னு சொல்லி தெரியல. காவேரி பக்கத்தில் இல்லை, ராகினி இருக்காங்க. யாருக்கிட்ட பேசுகிறாங்க? காவேரி வந்து காப்பகத்துலேருந்து வீட்டுக்கு இன்னி வரலையா என்ன ஏதுன்னு ஒன்றும் புரியலை. கண்டிப்பாக வந்து கோவிலில் போய் உக்காந்துருக்காங்க காவேரி. விஜய் வந்துட்டு என்ன டைம் ஆச்சு இன்னி வரலையே, ராகினி வந்துட்டாங்க, காவேரி வரலையா அப்படின்ட்டு காவேரிக்கு வீடியோ காலிங் பண்ணுறாங்களா என்னன்னு புரியலை. காவேரி வீட்டுக்கு வர மாட்டாங்க. வராமல் இருக்கிறப்ப தான் விஜய் வந்துட்டு காவேரியை தேடி போவாரோ அப்படின்னு தோணுது. ஆனால் ரொம்ப மனசு உடஞ்சி போய் தான் இருப்பாங்க காவேரி. ஏன் அப்படின்னா இது பெரிய ஒரு ஷாக்கிங்கான நியூஸ் அவங்களுக்கு வந்திருக்கு இல்லையா, அதனால் வந்து ரொம்ப மனசு வலியோடு தான் இருப்பாங்க. விஜய் அதான் பதட்டத்தோடயே இருக்கார் பாருங்களேன். விஜய் தாத்தா வந்து ரொம்ப சோகமாக வந்து பேசிகிட்டு இருக்காரு, என்னவா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் தாத்தா விஜய் வந்து ரொம்ப பதட்டத்தோடயே இருக்கார். அது முக்கியமான கவனிக்க வேண்டிய விஷயம்.